ஹலோ. ஆ ம் என்னது செத்துட்டாரா?
மறுபடியுமா?
என்ன கூட்டமா இருக்கு? அண்ணா
தம்பி பாரு தம்பி, எப்படி செத்தாரு தெரியல தம்பி.
எப்படி இறந்திருப்பாரு? வணக்கம் பாய்.
வணக்கம்.
நீங்க தானே சாமியார மசூதியில தங்க வச்சீங்க?
நீங்க தானே சிநேகன்? இந்த பானைக்குள்ள அந்த ஆத்மா இருக்கு. இந்த பானையை சொன்ன இடத்துல புதைச்சாதான் நீங்களும் உங்க குடும்பமும் நிம்மதியா இருக்க முடியும். இந்தாங்க
பாய். இந்த பானையை எங்க போய் புதைக்கிறதுன்னு தெரியலையே பாய்.
அந்த இடம் எனக்கு தெரியும். பாலன்
பாய் வந்திருக்காரே.
எனக்கா பானியோட வர்றாரு. வணக்கம் பாய்.
வணக்கம் பாய்.
சலாம் அலைக்கும்.
வீட்டுக்கு வந்துட்டு போங்க பாய்.
பரவாயில்லம்மா,
என்ன பாய் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, வீட்டுக்கு வந்துட்டு போங்க பாய்.
நான் ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கேன்.
என்ன பாய், ஏதாவது விசேஷமா? பெரிய பானையோட வந்திருக்கீங்க, உள்ள புதையல் ஏதாவது இருக்கா?
நாங்கள் பாளையத்துக்கு போகணும்.
ஆ,
ஆ ஏன் சாக்காரங்க?
பாய் ஏங்க போகணும்னு சொல்றாரு, ஒரே குழப்பமா இருக்குதே. ம்
குழம்புனது போதும்டா, முதல்ல பாய் கிட்ட என்ன விஷயம்னு கேட்போம்.
சரிக்கா பாய். ஏன் பாய் அந்த இடத்துக்கு நீங்க போகணும்? ஐயோ, பானி எடுத்துன்னு போன எல்லாருமே காலியா. ஐயோ, ஒரே குழப்பமா இருக்குது, இப்போ என்ன பண்றது? நாம எதுக்கும் பானையை விட்டு ஒரு அடி தள்ளி நிற்போம்.
அதனால் இந்த பானை அந்த இடத்துல போச்சாதான் இவங்க குடும்பத்தை காப்பாற்ற முடியும்.
தேவையில்லாம நம்மளை வந்து இந்த பிரச்சனை கோத்து விட்டானே. நாம அந்த இடத்த காட்டாம இருந்தா விட மாட்டான் போல இருக்குது. ஒரே குழப்பமா இருக்குது.
ஆ போங்க.
சரிங்க பாய், நீங்க சொன்ன இடத்துக்கே போயிடலாம்.
அக்கா
ஐயோ ஆமா ஆமா.
ஆ ஸ்நேகன், அவங்க நம்மளை அந்த இடத்துக்கு கூட்டு போவாங்க.
ம்
இருக்கே,
நம்ம அந்த பானையை கொண்டு போய் போச்சிடலாம்.
சரி பாய்.
சரியா?
போட்டு போய் விட்டு வந்துடலாம்.
வாங்க போகலாம்.
ஆஹா, அப்ப நான் காலியா?
அட அண்ணா, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்ல தம்பி, பானை தூக்கிட்டு நீ வேணா போ தம்பி, நான் வரேன் தம்பி.
அட வாங்கண்ணே.
நான் சொல்றத கேளுடா தம்பி. ஏன்னா உங்க அண்ணிக்கு ஒரே புருஷன் நானு. நான் செத்துட்டா உங்க அண்ணி விதவாயிடுவா.
ஆ அண்ணா வாங்கண்ணே.
நான் கிளம்புறேன்.
அட வாங்கண்ணே.
உர்றா டேய் உர்றா, என்ன பிக்னிக்கா கூப்பிடுற? சாவ கூப்பிடுறா தம்பி, சாவ கூப்பிடுறா.
அட வாங்கன்னு சொல்றல, வாங்கண்ணே வாங்கண்ணே.
ஏய் என்ன உர்றா, டேய் உர்றா, டேய் உர்றா, டேய் உன்னை வெட்டிடுவேன்டா.
அட வாங்க, பாய் கூப்பிடாரு பாருங்க, வாங்க.
டேய் என்ன விட்டுறா, டேய் போடா நீ வேணா. ஐயோ ஏன்டா என்ன தொல்லை கொடுக்குற? நீ ஏன்டா என்ன கூப்பிடுற?
ஓ பாய் கோச்சி பாரு, வாங்க.
டேய் அவன் கூட நீ போடா, ஏன்டா என்ன கூப்பிடுற? டேய் வாடா, என்ன விட்டுறா, நீ அவன் கூட நீ போடா.
அட வாங்கண்ணா.
பேய் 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 காலை விட்டுட்டேன்.
டேய் டேய் டேய், முள்ளுடா அது, முள்ளுன்னு சொல்றல்ல, போடா.
கொல்ல ஆளா பேயோன்னு பயந்துட்டேன். கூடவே வாங்க, எனக்கு பயமா இருக்குல்ல.
இவன் ஒருத்தன் சரியான பயந்தாங்கொள்ளி, அழுவாம பேசாம போடா.
அட வாங்க.
உங்ககிட்ட மாட்டிங்கன்னு நான் படுற அவஸ்தைக்குதே.
ஆ ஆ
ஐயோ
ஆ ஆ.
என்னடா பாயா போயிட்டாரு, இந்த பானையை போட்டுறா, நம்ம போயிடலாம்.
நமக்கு என்ன வேலை? இந்த பானையை புதைக்கிறது.
ஏய் வாடா, ஏய் சொன்னா கேளுடா
இந்த பானையை புதைக்கலன்னா நாம எல்லாரும் செத்து போயிடுவோம். ஒழுங்கா அந்த இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போங்க.
போயா, உங்க கூட பானை புதைக்க வந்தா என்ன புதைக்க முடியாது, போங்க.
கூட வரல, நாங்க வீட்டுக்கு போறோம்.
பாய் எதுக்கு என்ன கூட்டு வந்தாரு? இந்த பானையை புதைக்க. ஒழுங்கா என்ன அந்த இடத்துக்கு கூட்டு போங்க.
நாங்க செத்தாலும் உன் கூட வரல, போயா
பாய் செத்துட்டாருல, அது மாதிரி நீங்களும் செத்துருவீங்க சொல்லிட்டேன்.
போயா, நீ போயா. நாங்க செத்தாலும் வரமாட்டோம். வாடா தம்பி, நம்ம வீட்டுக்கு போலாம்.
வாங்கண்ணே, அவங்க கிட்ட பேசிட்டு இருக்க வாங்க.
தம்பி. அவங்க வரமாட்டாங்க சொல்றாங்க தம்பி, நானும் வரமாட்டேன் தம்பி.
அண்ணா, இந்த பானை அவங்களுக்கு முக்கியம் இல்ல, நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம். புரியுதா? வாங்கண்ணே. அட வாங்கன்னு சொல்றேன்ல அண்ணே,
தம்பி உர்றா தம்பி, உர்றா உர்றா தம்பி, என்ன உர்றா. ஏன்டா என்ன வம்பு பண்ண?
வாங்கண்ணே.
டேய் விட்டுறா, டேய் டேய் வாடா.
அட
ஐயோ ஐயோ அம்மா வண்டி போச்சுடா. சாமி என்னை கூட்டு வந்து உயிரை வாங்குறது போதும்.
அண்ணா அண்ணா சொல்றத கேளுங்கண்ணே.
நீ வேணா உன் குடும்பம் வேணாம், ஆள உர்றா சாமி.
அண்ணா போகாதீங்க. எங்க போயிருப்பாரு?
ஆ யார்?
ஏய் பாக்கியராஜ், நீயா?
என்ன ஸ்நேகம் சார் இவ்வளோ தூரம்?
அது நான் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கேன். ஃபாதர் இருக்காரா?
ஃபாதர் இருக்கார் சார்.
சரி, நான் ஃபாதரை போய் பார்க்குறேன்.
சிநேகன், நீங்க பதட்டப்படாம என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. ம், என்னை வீட்டுக்கு கூட்டு போங்க. பாக்கியா, என் ரூமுக்கு போய் பைபிள் எடுத்துக்கிட்டு என் கூட வா.
வாங்க ஃபாதர்,
ம்
வாங்க ஃபாதர்.
ஆ ஆ ஆ ம் இந்த வீட்டுல சாத்தா இருக்கு, அதுவும் வெறி பிடிச்ச ஆத்மா.
இப்போ என்ன பண்றது ஃபாதர்?